வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. Kallakurichi பள்ளி மாணவியோட மர்ம மரண வழக்கு இருக்குல்ல, இது சம்பந்தமான அப்டேட்ஸை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். கடந்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதி Kallakurichi யில வன்முறையில் ஈடுபட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் பல பேரும் கைது பண்ணப்பட்டாங்க. அதோட நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூற்று பதினேழு பேருக்கும் மேலே. இத்தனை பேரும் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இதில் அவங்கவுங்களோட லிமிட் சார்ந்து, இந்த ஊர் பகுதி எல்லைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த லிமிட் சார்ந்து கோர்ட்டில் அவங்கள ஆஜர்படுத்துகிற வேலையை இப்போ ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கு. இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் கோர்ட்டில் இப்போ ஒரு பிரிவினர் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தாங்க. இந்த சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்களே அவங்கள ஒரு பிரிவினர். கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு பேருக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்குங்க. இதைத்தான் எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஏன்னா போராட்ட களத்தை வன்முறை களமாக மாற்றுறது தப்பு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எதுக்காக போராடினாங்க அப்படின்ற காரணம் ஒன்று இருக்குல்ல, இதை சார்ந்துதான் இந்த எதிர்பார்ப்பு வலுத்திருந்துச்சு. அங்கே வேடிக்கை பார்த்துருந்தவங்களை கூட கைது பண்ணதா பல பெற்றோர் கதறி அழுதுகிட்டு இருக்காங்க கோர்ட்டு வாசல்ல. ஸோ இது போல நபர்களை உள்ள கைது பண்ணப்பட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள விடுதலை பண்ணணும்னு தான் நாமளும் கோரிக்கை முன் வச்சுக்கிட்டு இருந்தோம். நீதிமன்றம் இப்போ அப்படியே தான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு பேருக்கு ஜாமீன் வழங்கியிருக்காங்க. இதில் வேற பேரண்ட்ஸ்லாம் நிறைய கனவுகளை சுமந்துக்கிட்டு இருந்தாங்க. என் பையனை வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நான் படிக்க வச்சிருந்தேன், ஒரு பெரிய ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்ற ஆசை தான் எங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் அந்த பக்கமாக வேடிக்கை பார்க்க போனால் அந்த கலவரத்தை அவனையும் சேர்த்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அவனை மீட்டு கொண்டு போக தான் நாங்கள் கோர்ட்டு வாசலை மிதிச்சுக்கிட்டு இருக்கோம்னு அந்த பேரண்ட்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நமக்கு இது செய்தி தான், ஆனால் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு தான் இது பெரிய வலி. ஒரு சில அரசியல்வாதிகளை பார்த்துருப்பீங்களாங்க, அவங்க மேலே ஒரு பத்து பதினஞ்சு கேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் திடீர்னு அந்த கேஸ் எல்லாமே ரத்து அப்படின்னு செய்தி வெளியே வரும். அதுக்கு காரணம் எதுக்காக இவங்க போராடி இருக்காங்க, அந்த உண்மை காரணம் மக்களுக்கானதா இருக்கா அப்படின்ற விஷயம் தெரிய வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் மேலே போடப்பட்டிருந்த எல்லா வழக்கு பதிவுகள் அப்படின்றதும் ரத்து செய்யப்பட்டுரும். அரசியல்வாதிகளுக்கு இது பொருந்தும் அப்படின்னா இந்த போராட்ட காலத்துல அமைதியா போராடினாங்களே இந்த கைது பண்ணப்பட்ட ஒரு சிலர்ல அவங்களுக்கும் சேர்ந்து இது பொருந்தும். ஸோ நீதிமன்றம் இப்ப ஜாமீன் வழங்கி இருக்கிறத நாம இப்படிதான் பார்க்க முடியும். அடுத்த ஒரு கேள்வி மனசுல வரலாம், சரிப்பா அப்ப கைது செய்யப்பட்டிருக்க மற்றவங்களோட நிலைமை என்ன அப்படின்ற கேள்விதான். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அப்ரோச் இங்க இல்லை, நான் அதையும் சொல்லிடுறேன். உதாரணத்துக்கு இந்த kallakurichi கலவர வழக்கு சார்ந்து கிட்டத்தட்ட அஞ்சு பேர் வேலூர் சிறையில அடைக்கப்பட்டாங்க. நிறைய பேர் அடைக்கப்பட்டிருக்காங்க. அதுல இப்ப கோர்ட்ல ஆஜர்படுத்துறவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு பேருங்க. இவங்க ஆக்சுவலா நீதிமன்ற காவல்ல இருக்கிறவங்க. இவங்களோட நீதிமன்ற காவல் அப்படின்றது நிறைவு பெற நாள். ஆனா திடீர்னு நீதிமன்றம் என்ன பண்ணிடுச்சு, இல்ல உங்களுக்கு நாங்க ஜுடிஷியல் கஸ்டடியை எக்ஸ்டெண்ட் பண்றோம்னு சொல்லிட்டு வர்ற இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நீங்க அஞ்சு பேரும் ஜெயில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு ஆஜர் ப்ராசஸ் இருக்குல்ல, இந்த அஞ்சு பேரையும் கோர்ட்ல நிறுத்தின ப்ராசஸ், இது பிசிக்கலா நடக்கலைங்க. இந்த வீடியோ கான்ஃபரன்சிங் முறைன்னு சொல்லுவோம்ல, இந்த கொரோனா காலத்துல பார்த்தோமே, நீதிமன்றங்கள் எல்லாம் அந்த ப்ரொசீடிங்ஸை அதன் மூலமா கொண்டு போனாங்களே, லிட்டரலா அதே மாதிரி தான் இந்த அஞ்சு பேர் சார்ந்த இந்த ஒரு எக்ஸ்டென்ஷன் அப்படின்ற நீதிமன்றத்தோட முடிவு அப்படின்றது காணொலி காட்சி வாயிலா மூலமா நடந்திருந்துச்சு. ஸோ இதுல தான் இவங்களுக்கு நெகட்டிவான செய்தி இந்த ஐந்து பேருக்கும் கிடைச்சிருக்கு. ஸோ இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம், ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா வெரிஃபை பண்றாங்க. அந்த வன்முறை காலத்துல இவங்களோட ரோல் என்ன, இந்த வன்முறை இந்த அளவு பெருசா மாறினதுக்கு இவங்க காரணமா இருந்திருக்காங்களா, இந்த எதேச்சியா பிடிச்சிட்டு வரப்பட்டவங்க யார் யாரு, இவங்களுக்கு நம்ம சந்தேகத்தின் பலனை அவங்களுக்கு சாதகமா மாத்திடலாமா, இப்படி ஆயிரத்தெட்டு விஷயங்களை கோர்ட்டு கிளாரிஃபை பண்ண பிற்பாடு தான் அவங்க இந்த எக்ஸ்டென்ஷன் அப்படின்ற முடிவு எடுக்கிறாங்க, ஜாமீன் கொடுக்கலாம் அப்படின்ற முடிவும் எடுக்கிறாங்க, ஜாமீன் மறுப்பு அப்படின்ற முடிவும் எடுக்கிறாங்க. ஸோ ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா அந்த மாணவியோட மரணத்துக்கு நீதி கேட்டு போராட்டம் அப்படின்ற ஒரு புள்ளியில, ஆனால் வந்து நின்றுக்கிறது முந்நூறு பேருக்கும் மேற்பட்டவங்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற விஷயத்துல. இதுல என்னன்னா, வழக்கு பதிவுன்ற ஒன்று பண்ணப்பட்டுருச்சுன்னா அந்த குறிப்பிட்ட நபர் வெளிநாட்டுக்கு போறதுக்காக பாஸ்போர்ட் எடுக்கணும்னா அதுக்கு அலையோ அலைன்னு அலையணும், பல வருஷங்கள் அதுக்கே காத்திருக்க வேண்டியதா இருக்கும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. கலவரத்தை பண்ணாங்க வேணும்னு அந்த பள்ளி நிர்வாகத்தோட தொடர்பு பட்டு யாருன்னா இருக்காங்க, இல்லைன்னா ஒரு சில இயக்கத்தை சேர்ந்தவங்க ஏதோ அரசியல் லாபத்துக்காக இது போல பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனைன்றது இன்றியமையாத ஒண்ணுதான். ஆனா நீதியோட கட்டமைப்பை பார்த்தீங்கன்னா நூறு குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனா ஒரே ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாதுன்றதான். அந்த கண்ணோட்டத்தில் தான் நம்ம இதையும் பார்த்தே ஆகணும். இந்த Kallakurichi கனியாமூர் பள்ளி இருக்குல்ல, இதை சார்ந்த ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு பொதுப்படையா முன்வைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் பின்புலம் இந்த கல்வி ஸ்தாபகத்துக்கு கண்டிப்பா இருக்கணும். அப்படி இருக்கிறதுனால தான் இந்த ஒரு வழக்கை அவங்களால இவ்வளோ தூரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போக முடியுது, பல பேரோட வாயை அடைக்க முடியுது. அது எதுன்னு பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் பெருந்தலைகள் ஆரம்பிச்சு சாமானியம் வரைக்குமே முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த மாணவி தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு இப்ப வரைக்கும் தமிழக மக்கள் நூறு சதவிகிதம் நம்பலை. இதை நான் வெளிப்படையா சொல்ல விரும்புறேன், நம்பலை. அவங்களுக்கு சந்தேகம் இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்யுது. அந்த பொண்ணை பெற்றவங்களை இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்க விஷயம், என் பொண்ணை எங்கேயோ அடிச்சு கொன்னுட்டு அவளோட பிரேதத்தை மட்டும் கொண்டு வந்து ஒரு இடத்துல போட்டுட்டு சிசிடிவி ஃபுட்டேஜை மேக் பண்ணி இதை வெளியிட்டிருக்காங்க, கண்டிப்பா என் பொண்ணு தற்கொலைலாம் பண்ணியிருக்க மாட்டா, கொலைதான் இதுன்னு அந்த பொண்ணை பெற்றவங்க இருக்காங்களா செல்வி அவர்கள், அவங்க இப்போ வரைக்கும் அடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாமானியனுக்கும் அந்த பொண்ணை பெற்றவங்களுக்கும் ஏன் அரசியல் பெரும்புள்ளிகளுக்கு கூட இதுல பெரிய சந்தேகம் இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா ரெண்டு பேர், இவங்க கூட சமீபத்துல இந்த ஒரு குறிப்பிட்ட மாணவியோட மர்ம மரண வழக்கு இருக்குல்ல, இதை சார்ந்து தங்களோட அதிருப்திகளையும் ஆதங்கங்களையும் சந்தேகங்களையும் பதிவு பண்ணியிருந்தாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் இருக்கார்ல வேல்முருகன் அவர்கள், அவர் இந்த வழக்குல ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்டா காமிச்சுக்கிட்டே இருக்காரு. இதை நம்ம ஆரம்பத்திலிருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த குறிப்பிட்ட மாணவியோட பிரேத பரிசோதனை முடிவு என் கையிலே இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பனா பிரஸ் மீட்ல பல விஷயங்களை சொன்னவர் இவர் தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா இதோட நிக்கலங்க, கிட்டத்தட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட செய்தியாளர்கள் சந்திப்புல கலந்துக்கிட்டு அந்த மாணவிக்கு என்னதான் நடந்துச்சு இதை சார்ந்து பல சந்தேகங்களை கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டே இருந்தாரு.
கடலூர் பெரிய நெசலூர் பகுதி இருக்குல்ல, அந்த இறந்து போன மாணவியோட சொந்த ஊர். அங்கே போயிட்டு அந்த மாணவியோட பேரண்ட்ஸை நேரில் சந்திச்சு ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட ஒரு சில இன்புட்ஸையும் பெற்று வந்தார். என்னம்மா உங்க பொண்ணுக்கு நடந்திருக்கலாம், யார் யார் மேலே உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, அது இதுன்னு பல கேள்விகளை கேட்டிருந்தாரு. அதை ஊடகங்கள் கிட்ட சொல்லியிருந்தாரு, இது போல செல்வி அவர்கள் இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே வேல்முருகன் அவர்கள் தான் இப்ப நடந்திருக்கிற ஒரு அரசியல் ஈவெண்ட்ல இந்த மாணவியோட மர்மமான மரணம் இருக்குல்ல, இதை சார்ந்து பல விஷயங்களை பேசியிருக்காரு. அதை முழுமையா என்னன்றதை இப்ப நீங்களே பார்த்துட்டு வாங்க.
என் தங்கை ஸ்ரீமதியை சித்திரவதைக்கு உள்ளாக்கி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அல்லது அவர் தற்கொலைக்கு தூண்டப்பட்டிருக்கிறார். இதற்கு காரணமாக இருந்தவர் எந்த கொம்பனாக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் மாண்புமிகு முதலமைச்சர் என்று குரல் கொடுத்தவன் அந்த பெண் பெற்று வளர்த்து சுமந்து ஆளாக்கிய செல்வி அவருடைய மகள் ஸ்ரீமதிக்காக பத்தி கொண்டு எரியுது என் வயிறு அண்ணா, எனக்கு நீதியை பெற்றுத் தாருங்கள் என்று நேற்றைய முன்தினக்கு முன்தினம் நான் சென்று அவர்கள் இல்லத்திற்கு ஆறுதல் சொன்ன போது கேட்கிறார்களே, என் மகள் எப்படி கொலை செய்யப்பட்டாள், என் மகள் எதற்காக கொலை செய்யப்பட்டாள், அல்லது என் மகள் ஏன் தற்கொலை செய்து கொண்டாள்? பன்னிரெண்டாம் வகுப்பிலே படித்த உடனேயே தன் தந்தை வெளிநாட்டிலே உழைத்து சம்பாதித்து பணம் அனுப்புகிற தந்தைக்கு போன் பண்ணி நான் மருத்துவர் ஆக வேண்டும், மருத்துவம் படிப்பதற்கான கூடுதல் புத்தகங்களை எனக்கு வாங்கி அனுப்பி வையுங்கள் அப்பா என்று முதல் நாள் இரவு பேசியிருக்கிற அந்த என் சகோதரி மறுநாள் காலை பிணமாக காட்சியளிக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது, ஏன் வந்தது என்று கேட்பதற்கு நாதி இல்லாத போது இந்த கேள்விகளை தமிழ்நாட்டின் ஊடக நண்பர்களை, பத்திரிகையாளர்களை அழைத்து முதல் முதலில் கேள்வி வைத்தவன் வேல்முருகன். இதில் கூட்டணி கட்சியில் இருக்கிறான் என்பதற்காக வாயை பொய்த்துக் கொண்டு மௌனம் காக்கவில்லை. நான் கேட்பதால் என்னுடைய காவல்துறை நண்பர்கள் ஆட்சியில் ஒன்னாக இருக்கின்ற வேல்முருகனே அரசுக்கு எதிராக, காவல்துறைக்கு எதிராக, மாவட்டத்திற்கு எதிராக பேசுகிறானே என்று யாரும் கோபித்துக் கொள்வார்கள் என்பதற்காக நான் மௌனம் காக்கவில்லை. பத்திரிகையாளர் சந்திப்பிலே கேட்டேன், என் பெண் ஏதோ ஒரு சித்திரவதைக்கு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அவர் அணிந்திருந்த பேண்டினுடைய நாடா முன்பக்கம் கட்டப்பட வேண்டியது ஏன் பின்பக்கம் கட்டப்பட்டது? மார்புகளிலும் வயிற்று பகுதிகளிலும் ஏன் அவருக்கு நகைக்கீறல்கள் ஏற்பட்டது? அவர் வீழ்ந்த இடத்தில் ஏன் ஒரே ஒரு சொட்டு கூட ரத்தங்கள் இல்லை? இந்த கேள்விகளை எழுப்பி இந்த நாட்டுடைய அரசாங்கமும் காவல்துறையும் பதில் சொல்ல வேண்டும். kallakurichi மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், சிஇஓ உள்ளிட்டவர்கள் இன்றைக்கு கள்ள மௌனம் காத்ததனுடைய விளைவு.
இந்த ஒரு அரசியல் தலைவர் மட்டும் தான் இதெல்லாம் பேசுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய அரசியல் தலைவர்கள் பேசுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு சிலர் தயக்கமும் காட்டுறாங்க. இதில் நம்ம பெருசா பேசி நாம வம்புல சிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு. இதில் நீங்க அடுத்து பார்க்க போறது நாம் தமிழர் கட்சியோட ஒரு முக்கியமான அங்கத்தவர் அன்பு தென்னரசுன்னு சொல்லிட்டு. இவரும் சமீபத்தில் நடந்த ஒரு ஈவெண்ட்ல பயங்கரமா பேசியிருக்காரு. அதாவது தனியார் பள்ளிக்கூடம் அப்படின்றது நம்ம மாநிலத்துக்கு எவ்வளோ ஆபத்தான விஷயன்றதை அவர் ஓப்பன் அப் பண்ணியிருக்காரு. தனியார் பள்ளிகளோட கூட்டமைப்பு சார்ந்தும் தன்னோட ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இது எல்லாத்த விட மேலவும் இந்த குறிப்பிட்ட மர்ம மரணம் இருக்குல்ல, இது தற்கொலையே கிடையாது, கொலை அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. அதுவும் என் மேல ஆக்ஷன் எடுக்கிறதா இருந்தா கூட தயார், நான் அதை எதிர்கொள்ள ரெடினும் பகிரங்கமா சவாலும் விட்டுருக்காரு. இது மாதிரி மேடை பேச்சு அப்படின்றது இவரோடது அனல் தெரிக்கிற மாதிரி இருந்துச்சு.
இன்னைக்கு கடைசியில் அந்த நம்பி குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியல.
கொலை. இது ஸ்ரீமதி வந்து அது கொலையா தற்கொலையா என்றெல்லாம் விசாரிக்க வேண்டாம். ஒரு கருவம் இல்லை, கொலைங்க அது. நான் சொல்றேன், என் மேலே எவனா நடவடிக்கை இருந்தால் எடுக்க சொல்லுங்க. அவர் காணொலி, ஒரு காணொலி அந்த ஸ்ரீமதி கீழே விழுந்த பிறகு அதை போய் நான்கு பேர் தூக்கிட்டு வர மாதிரி ஒரு காணொலி இப்போ வந்திருக்கு. அது அந்த ஒரு ஆதாரம் போதுங்க, ஒரு ஆதாரம் போதும். ஒரு குழந்தை மாடி மீது இருந்து விழுந்திருந்தால், அது மூன்றாவது மாடியிலிருந்து விழுந்திருந்தால் அந்த ஆசிரியர்களுக்கு என்ன பதட்டம் வரும், எப்படி ஓடுவாங்க? அந்த குழந்தையை தூக்குறதுக்கு ஏதோ மாமியார் வீட்டுக்கு போற மாதிரி போகுது அந்த ஆசிரியர். மாமியார் வீட்டுக்கு போற மாதிரி ஆடி அசைஞ்சிக்கின்னு ஜாலியாக போகுது. அப்படி போயிட்டு அந்த நாலு பேர் கையும் காலையும் நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு வராங்க. குழந்தை தலை தொங்கிடுச்சு. தூக்கிட்டு வரவங்க கிட்டையும் ஒரு பதட்டம் இல்லை. அந்த குழந்தையை ஒரு ஒரு குழந்தை விழுந்து விட்டால் எப்படி தூக்கிட்டு வரணும்? பதறிக்கிட்டு தூக்கிட்டு வரணும். அதை பிடிச்சி கையை பிடிச்சி நாலு பேர் உடல் பிடிச்சி உடல் கீழே தர மாதிரி இப்படி கையில் ஏந்திக்கிட்டு வரணும் அந்த குழந்தைய. ஆனால் ஒரு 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 விலங்கை தூக்கி விட்டு வர மாதிரி நாலு பேர் நாலு கையை, ரெண்டு பேர் ரெண்டு கையை பிடிச்சிக்கிட்டாங்க, ரெண்டு பேர் ரெண்டு காலை பிடிச்சிக்கிட்டாங்க. அந்த குழந்தை தலை தொங்குது. இது கொலை என்று சொன்னதுக்கு இதை விட ஆதாரம் வேண்டுமா? ரெண்டு ஆண்டுகள் மூடி வச்சிருந்தீங்களா கல்லூரியை, பள்ளியை, கொரோனா என்ற பேர்ல ரெண்டு ஆண்டுகள் மூடி வச்சிருந்தீங்கல்ல. இப்போ என்ன கெட்டு போச்சு? ஒரு மாசம் மூடுங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்கான அங்கீகாரத்தை எடுங்க. முதல்ல அங்கீகாரத்தை பாருங்க. ஏண்டா இது இது உன் பள்ளியிலேயே ஏழாவது கொலை இங்கே நடந்திருக்கின்றது. ஆகவே நீ பள்ளி நடத்துவதற்கு தகுதி இல்லை. விசாரணை வச்சிங்களா? அந்த பள்ளி தாளாளருடைய மகன்கள் இரண்டு பேர் இரவோடு இரவாக கேரளா சென்று கேரளாவிலிருந்து விமானம் பிடித்து வெளிநாடு போயிருக்கிறார்களே, ஏன் போனான்னு எவனாவது கேள்வி கேட்டானா? இரவோடு இரவாக ஏன் நீ வெளிநாட்டுக்கு போனா ரெண்டு பசங்களும்? அப்ப அந்த ரெண்டு பசங்க தான் குற்றவாளிகள் என்பது மெய்ப்படுகிறது. இந்த இந்த கோணத்துல யாராவது விசாரிச்சாங்களா? இந்த தனியார் பள்ளி கூட்டமைப்பு என்று ஒண்ணு வச்சுன்னு போராடுறானுங்க. அவன் அவனெல்லாம் பார்த்தா அவனுக்கு பொதுவாக தெரியும், அவ்வளோ வியாபாரி தானே, வணிகர்கள் தானே, கலைமகளை விலைமகளாக்கி வியாபாரம் செய்கின்ற குற்ற கேடர்கள் தானே தனியார் பள்ளி நிர்வாகிகள். அவனை சொல்றான், ஆ இந்த பள்ளிக்கு இந்த பள்ளியை தாக்கியதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா ஒருத்தர் கும்பகோணத்துல ஒரு பள்ளிக்கூடம் ஒரு பள்ளிக்கூடம் எப்படி இருக்க வேண்டுமோ அந்த அமைப்போடு இல்லாமல் ஒரு ஒரு மிருகங்களை அடைத்து வைப்பது போல அடைத்து வைத்திருந்து அந்த பள்ளிக்கூடம் எரிந்த போது தொண்ணூத்தி ஆறு பூவும் பிஞ்சுமாக குழந்தைகள் இறந்து போனார்களே, அப்ப இந்த கூட்டமைப்பு எங்க போச்சுடா? அன்னைக்கு கேட்டிருக்கணும்ல, அன்னைக்கு அரசை பார்த்து கேட்டிருக்கணும்ல, அந்த தனியார் நிறுவனத்தை பார்த்து கேட்டிருக்கணும்ல, எப்படி இப்படி ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துனீங்க அப்படின்ட்டு. ஏதோ மதிப்பெண்ணை வைத்துத்தான் மதிப்பெண்ணை வைத்துத்தான் அந்த பிள்ளைகளுடைய அறிவை மதிப்பிடுகின்ற பொழுதுதான் இந்த சிக்கல்கள் வருது.
இந்த சிக்கல்கள் வருது. எனக்கு உண்மையில நான் படிப்பு வந்து படிப்பு வந்து நான் கடைசி பெஞ்சு மாணவன். நான் சொல்லிக்கிறேன், எனக்கு வந்து பெருமையாக சொல்லிக்கிறேன், நான் கடைசி பெஞ்சு மாணவன். இந்த படிப்பு என்பது என்ன தெரியும்? இங்கிலீஷ்னா ரெண்டு பக்கம் ஆங்கிலம்லாம் சொல்லுவாங்க, தருவாங்க, கொஸ்டின் தருவார். அந்த கேள்வித்தாளை தரும்போதே ஆசிரியர் சொல்லுவார், கேள்வியிலேயே விடை இருக்கும்பாரு. கேள்வியிலே விடை இருக்குதுன்னொடனே நான் முதல்ல வந்து கேள்வி எழுதிட்டு அந்த அந்த கேள்வி முதல் வரி எழுதிட்டு ரெண்டாவது வரி அதே கேள்வி எழுதி வச்சிருப்பேன். அதான் ஆசிரியர் சொல்லிட்டால கேள்வியிலே விடை இருக்கு, அவ்வளோதான் எனக்கு தெரியும். நான் படிக்க ஆரம்பிச்சதெல்லாம் பள்ளிக்கூடத்தை விட்டு நின்ன பிறகுதான். உண்மையாகவே நான் படிக்க ஆரம்பிச்சது பள்ளிக்கூடத்தை விட்டு நின்ன பிறகுதான். ஓரளவு சமூகத்தை படித்த பிறகுதான் எனக்கு கல்வி வந்தது. பள்ளிக்கூடத்தில் வரல. இந்த சமூகத்தை படித்த கல்வி சமூகத்தில் இருக்கிறது, பாட புத்தகத்தில் இல்லை, அச்சிட்டு கொடுக்கப்படுகின்ற அந்த அச்சு எழுத்துக்களில் இல்லை, சமூகத்தில் இருக்கு. நல்லா படிச்சு முதல் ரேங்க் கோல்டு மெடலிஸ்ட் வரான். ஒண்ணுமே படிக்காம கிராமத்துல இருந்து வந்து ஒருத்தன் கம்பெனி வச்சு தொழிற்சாலை வந்து அவன்கிட்ட கை கட்டின்னு வேலை செய்யறான். அவ்வளவுதானே அறிவு, அவ்வளவுதானே அறிவு. கடைசி வரைக்கும் அங்கதான் வேலை செய்யறான். அந்த படிக்காம வந்து ஒரு தொழிற்சாலை வச்சான்ல, அவன் ஒரு தொழிற்சாலை, ரெண்டு தொழிற்சாலை, மூணு தொழிற்சாலை, தொழிற்சாலை பெரிய போட்டு அவன் ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறான். அதான் அங்கதான் சொல்றோம், இந்த கல்வி முறை என்பது குமஸ்தாக்களை உருவாக்குகின்ற கல்வி முறை, வெள்ளைக்காரன் தனக்கான அடிமைகளை உருவாக்குவதற்கு கல்வி முறை. ஒரு அரசு என்பது குடிதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. இந்த மக்களுக்கு என்ன தேவையோ எது தேவையோ அதை அறிந்து கொடுக்கின்ற ஒரு அரசு தான். அந்த அரசை தான் அடிபணிந்து இந்த மக்கள் நிற்பார்கள். இந்த அரசுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம், ஒரு ஆய்வு குழுவை போடுங்கள், எல்லா பள்ளியிலும் ஆய்வு செய்யுங்கள். இது போன்ற பாலியல் சீண்டல் செய்கின்ற ஆசிரியர்களோ நிர்வாகிகளோ அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்குங்கள். இனி ஒரு குற்றம் இதுபோல் இந்த பள்ளிகளிலே நடக்கக்கூடாது. ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கி வைத்திருந்தோம் அந்த பெண் பிள்ளைகளை, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று மூளையிலே முடக்கி வைத்திருந்தோம். இன்றைக்குத்தான் படிக்கிறார்கள். நாம் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த அம்மா முத்துலட்சுமி ரெட்டி தான் முதல் பட்டதாரி இந்த மண்ணிலே. நினைத்து பாருங்கள், முதல் பட்டதாரி. இன்றைக்கு தான் என் பிள்ளைகள் சுதந்திரமாக படிப்பதற்கு வெளியிலே வருகிறார்கள். அவர்களுக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டிய அரசுகளே சொல்கின்றது.
மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீதி கிடைக்கிற வரைக்கும் கேள்வி எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ்ன்றது ஆரம்பத்தில் ரொம்ப பெருசாக இருக்கும், ரொம்ப பெருசாக பேசிக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் அப்படியே அது நீர்த்து போக செய்யப்பட்டுரும். இதே மாதிரி இந்த வழக்கு சார்ந்தும் நாம நீர்த்து போக செஞ்சிட்டோம் அப்படின்னா அதை விட ஒரு பெரிய அலட்சியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து அந்த கடமையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த வழக்கை இன்னும் உயிர்ப்போடு வச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம சமுதாயத்துலாம் தெரியுமே, யார் என்ன பண்ணாலும் நல்லதே பண்ணாலும் அதையும் குறைன்னு சொல்றதுக்கு பத்து பேர் கிளம்பி வருவாங்கன்னு. இதையும் நாங்கள் கடந்த காலங்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒன்று மக்களே, என்ன நடந்தாலும் சரி, இந்த வழக்கு சம்மந்தமான அப்டேட்ஸை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்க போகிறோம். அதனால தான் அரசியல்வாதிகள் சொல்கிற கருத்து வரைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த கண்டென்ட்ல பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு கொடுமையை கவனிச்சு பார்த்தீங்களா? ஜஸ்டிஸ் ஃபார் அப்படின்ற ஹேஷ்டேக்ல இருக்க ரெண்டு வார்த்தைகள் எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்குது. பத்து நாளைக்கு ஒரு தடவையோ, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ இந்த ஜஸ்டிஸ் ஃபார்ன்ற ரெண்டு வார்த்தைகளுக்கு அடுத்தபடியாக பேர் மட்டும் தான் மாறிக்கிட்டு இருக்கு. இந்த கொடுமை எப்போதான் ஒழியும்னு சுத்தமாக புரியல. அரசு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை முன்னெடுத்தாலும் போதாதுங்க, இது இன்னும் அதிகமாக்கணும். ஸோ இந்த வழக்கில் உண்மை நிலவரம் என்னன்றது வெளியில தெரிய வரைக்கும் ஊடகங்கள் கேள்வியை எழுப்பிக்கிட்டு தான் இருக்கும், பத்திரிகையாளர்களும் கேள்விகளை எழுப்பிட்டு தான் இருப்பாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மாணவிக்கு இப்போ பிறந்த நாள் எத்தனை பேர் தெரியும்? ஆக்சுவலாக வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாணவியோட, kallakurichi மாணவியோட அப்பா இருக்கார்லாங்க, அவர் சிங்கப்பூர்லேருந்து கிளம்பி இந்தியா வந்துருவாராம். தன்னோட மகள் பிறந்த நாளுக்கு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணும் அப்படின்ற பெரிய ஆசையில். இப்போ அந்த குடும்பம் இருக்குது, ராமலிங்கமும் இருக்காரு, ஆனால் அந்த பொண்ணு இல்லை. இந்த வழி உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா? மற்ற சாதாரண நேரங்கள்லேயே பெத்த பொண்ணோட நினைப்பு அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ அந்த பொண்ணு செத்தே போயிட்டாங்க, பர்த்டே. இப்போ அந்த பேரண்ட்ஸோட நினைப்பு எந்த அளவு இருக்கும் பாருங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கே பர்சனலாக ஊண்டி ஏற்படுது. நம்ம குடும்பத்தில் இது மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தா நமக்கு எந்த அளவு வலி ஏற்படும்னு புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்த குடும்பத்துக்கு நம்மளால் இப்போ சொல்ல முடிஞ்சது ஆறுதல் மட்டும்தான். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நீதிமன்றம், சிபிசிஐடி இந்த ரெண்டு தரப்பையும் இந்த குடும்பம் கடவுளாக நினச்சிக்கிட்டு இருக்கு. இந்த செல்வி அம்மா இருக்காங்களே, kallakurichi மாணவியோட தாயார், இவங்க ஒவ்வொரு பேட்டியிலையும் இதை பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. நாங்கள் இன்னும் சட்டத்து மேலே நம்பிக்கை வச்சிருக்கோங்க, கண்டிப்பாக குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். நான் கேட்கறது என்னங்க பெருசா, என் பொண்ணு தற்கொலை தான் பண்ணிக்கிட்டா அப்படின்னா அதுக்கான வெளிப்படையான ஆதாரங்களை காமிச்சிருங்க, அஞ்சே நிமிஷம் வேலை, நாங்கள் போயிட்டே இருப்போம், எதுவுமே நாங்கள் அதுக்கப்புறம் கேட்க மாட்டோம். ஆனால் இப்போ வரைக்கும் சந்தேகம் தாங்க எங்களுக்கு எழும்பிட்டு இருக்கு. பள்ளி நிர்வாகம் முன்னாடி ஒன்று சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் ஒன்று சொல்கிறாங்க, மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால தான் நாங்கள் இப்போ வரைக்கும் இந்த வழக்கை விடாமல் துரத்திக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை என் பொண்ணு கொலை பண்ணப்பட்டிருந்தா அப்படின்னா குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். சட்டத்தை நாங்கள் இன்னும் நம்புறோம். இந்த நீதி வேலையை சட்டம் கடமையாக செய்யணும்னு அவங்க நம்புறாங்க. நீதிமன்றம் இந்த கடமையை நிறைவேற்றணும் அப்படின்னா சிபிசிஐடி அபிஷியல்ஸ் இருக்காங்களே, அவங்க தாக்கல் பண்ற விசாரணை அறிக்கை தான் அஸ்திவாரமே. அது ஆத்தென்டிகேஷனா கரெக்டா இருந்தா மட்டும்தான், உண்மைகளை கொண்டிருந்தா மட்டும்தான் நீதிமன்றம் குறிப்பிட்ட தீர்ப்பை வழங்க முடியும். நான் என்ன சொல்ல வரேன்னு மக்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும் நம்புறேன். ஓகே, பார்க்கலாம் அடுத்த கட்ட நகர்வு இந்த வழக்குல என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.